வணக்கம் ஜீனியஸ் தங்கங்களா. இன்றைக்கி நம்ம அன்னூர் ரோடு நகர துவக்கப்பள்ளியில் கிளாஸ் எடுத்தோம். குழந்தைகள சூப்பராக கவனிச்சிங்க. இன்றைக்கி வாய்ப்பு கொடுத்த ரெண்டு ஸ்கூல் ஹெச்எம்முக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன் ஜீனியஸ் தங்கங்களா. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைகள் எல்லோரும் கிளாப்பிங் கேம் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வீடியோ ஜீனியஸ் தங்கங்களா. செகண்ட் வீடியோ வந்து நாளைக்கு ஈவினிங் 7 மணிக்கு தங்கங்களா. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் அல்லது கமெண்ட்ஸில் ஒரு Easy Maths video link கொடுத்துருக்கேன், அதுவும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதை பார்க்கும்போது கையில் நோட்டு பண்ண வச்சுக்கோங்க. அதில் Easy Maths ட்ரிக்ஸில் சொல்லி கொடுத்துருப்பேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Memory easy maths book, magic book வேணுங்கிறவங்க நம்ம ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கடையில் வாங்கி படித்து பயன்பெறுங்க. ஓகே ஜீனியஸ் தங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ஜீனியஸ் தங்கங்களா. நம்ம பார்த்தீங்கன்னா குழந்தைங்க 1ஆம் கிளாஸ்லேருந்து 5ஆம் கிளாஸ் குழந்தை வரைக்கும் அமைதியாக, அருமையாக, சூப்பராக, அழகாக கவனிச்சிட்டு இருக்காங்க. டீச்சர்ஸ்க்கெலாம் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். குழந்தைங்க டிசிப்ளின் சூப்பராக இருக்குது. இதை பார்த்துட்டு இருக்க குழந்தைகளா நீங்களும் இந்த ஸ்கூல் குழந்தைங்க மாதிரி யார் வந்து கிளாஸ் எடுத்தாலும் அமைதியாக கவனிக்கணும். ஓகே ஜீனியஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிளாப்பிங் வீடியோ, கிளாப்பிங் கேம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், சாரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரெடி, 1 2 3 1 1 1 1 0. யாருது? இந்த தட்டிட்டு ஐ 1 1 முட்டை ஐ. அந்த 1ஆம் கிளாஸ் குழந்தை தட்டிட்டு ஐ. முட்டைக்கு மதிப்பு இல்லை, இருக்குது மதிப்பு 4 ரூபா 5 பைசா. 1 2 1 3 3 1.5. ஸோ எம்புட்டு அறிவு. அங்கே ஒரு குழந்தை இது 1, இது அரை. போன கிளாஸ் ஒரு பையன் பண்ண 1.5 சொன்னேன், ஒரு தட்டிட்டு 10ல் ஒரு அரை விட்டான் பாரு. அரைஞ்சு அஞ்சு விளையாடலாமா? Very good. அந்த குழந்தை விழுந்து விழுந்து சிரிக்கா. ஓகே, சூப்பராக கிளாப் பண்ணிட்டீங்க. பெரிய கிளாப் பண்ணுங்க. Very good, super. Okay, 1 2 1 3 1 2 3 1 3 2 3 3 3 2 3 1 2 3 1 3.
சூப்பராக பண்ணிக்கோ. மிகப்பெரிய கிளாப் பண்ணுங்க. அழகு அழகு அழகு. பெரிய பெரிய கிளாப். சத்தம் கேட்கல, பெரிய கிளாப். சூப்பர். தங்களா யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் கவருக்குள்ளேயே போட்டுக்கணும். எந்த ஒரு பொருளும் கவர் போட்டு கொடுத்தாங்கன்னா யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் என்ன பண்ணணும்? கவருக்குள்ளேயே போட்டுக்கணும். இது சூப்பர் மேஜிக் புக். எல்லாமே ஒயிட் பேப்பர். எல்லாமே என்ன பேப்பரு? White paper. G boom பா பிக்சர் வந்துடுங்க சொன்னால் பிக்சர் வந்துடும். கிளாப் பண்ணிடலாம். வா, சூப்பர். இப்போ எரேஸ் சொல்லுங்க. எரேஸ் பண்ணுங்க சொன்னால் எரேஸ் பண்ணிடும். எரேஸ் பண்ணிடுங்க சொன்னால் எரேஸ் ஆயிடுச்சுன்னா கிளாப் பண்ணிடலாம். ஓ, thank you தங்களா. இது எப்படி பண்ணணும்னா சின்ன ட்ரிக்கு தான். இந்த ஒரு புக்கில் தான் பண்ண முடியும். எப்படி பண்ணணும்னா இதுக்கு பேரே மேஜிக் புக். நாளைக்கு வந்து வேணுங்கிறவங்க நாளைக்கு வாங்கிக்கலாம். இந்த ஒயிட் கலர் ஸ்டார் இருக்குல்ல மேலே, இந்த மேலே ஒயிட் கலர் ஸ்டார் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒயிட் பேப்பராக வந்துடும். நீங்கள் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சு காட்டும்போது என்கிட்ட அதிசய மேஜிக் புக் இருக்குது, நீ உட்காந்து செஞ்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒயிட் பேப்பராக இருக்குது, ஜி பூம் பா புஷ் அப்படின்னு சொல்லிட்டு கையை கீழே ஓப்பன் பண்ணிங்கன்னா ஸ்வாயின்னு பிக்சராக வந்துடும். உங்கள் ஃப்ரெண்டு அப்படியே அப்புறம் எரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு கையை மறுபடியும் மேலே கொண்டு போயிட்டா ஒயிட் பேப்பர் வந்துடும். இன்னொரு சொல்கிறேன், இந்த புக்கில் டாப் கார்னர் பாட்டம் கார்னர், மேலே கீழே. உங்களுக்கு எப்போ ஒயிட் வேணுமோ அப்போ மேலே பிடிச்சி ஓப்பன் பண்ணால் ஒயிட் பேப்பராக வந்துடும். உங்களுக்கு எப்போ பிக்சர் வரணும்னு நினைக்கிறீங்களோ அப்போது கீழே பிடிச்சி ஓப்பன் பண்ணால் பிக்சர் வந்துடும். நடுவில் மட்டும் ஓப்பன் பண்ணக்கூடாது. சென்டரில் ஓப்பன் பண்ணால் ரெண்டு கலந்து வந்துடும். அதனால் மேலே கீழே. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன், ஒயிட்டாக பிக்சராக சொல்லுங்கள். வெரி குட், கரெக்டாக சொல்லிட்டீங்க. இப்போது பிக்சர், இப்போ என்ன வரும்? பிக்சர். சூப்பர். இப்போ என்ன வரும்? ஒயிட். யாருக்கு புரிஞ்சுது? அப்போ சொல்லுங்கள், மேலே பிடிச்சி ஓப்பன் பண்ணால் ஒயிட், கீழே பிடிச்சி ஓப்பன் பண்ணால் பிக்சர், சென்டரில் ஓப்பன் பண்ணால் ரெண்டுமே கலந்து வரும். சென்டரில் ஓப்பன் பண்ணால் கூடாது. யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் என்ன பண்ணணும்? கவருக்குள்ளே போட்டுக்கணும்.
ஜீனியஸ் தங்க குட்டிகளா, நல்லா படிங்க தங்க குட்டிகளா. படிப்பு தான் வாழ்க்கை. இக்காலத்தில் இஷ்டப்பட்டு படித்தால் பிற்காலத்தில் கஷ்டப்படாமல் வாழலாம். நம்ம கவிதாசன் ஐயா அழகாக சொல்லுவார், இன்று நாம் தலை குனிந்து படிப்பதெல்லாம் நாளை நாம் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கே. ஜீனியஸ் தங்களா, நம்ம எந்த கம்பெனிக்கு வேலைக்கு போனாலும் நம்ம சம்பளம், சம்பள உயர்வு, மதிப்பு, மரியாதை, போஸ்டிங் எல்லாமே நிர்ணயிக்கிறது அழகோ ட்ரெஸ்ஸோ பர்சனாலிட்டியோ இல்லை தங்கங்களா. படித்த படிப்பு தான் தங்கங்களா. அதெல்லாம் நீங்கள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா படிங்க தங்க குட்டிகள். நீங்கள் எல்லோரும் நல்லா படித்து லைஃப்பில் சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் தங்குங்களா. ஜீனியஸ் தங்களா, நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி Easy Maths video link இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் அல்லது கமெண்ட்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் ஓப்பன் பண்ணி அந்த வீடியோவை பார்த்து பயன்பெறுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நாளைக்கு ஈவினிங் 7 மணிக்கு செகண்ட் வீடியோ தங்குங்களா, நம்ம ஸ்கூல் சம்மந்தப்பட்ட செகண்ட் வீடியோ, அதுவும் பார்த்து பயன்பெறுங்க. Thank you genius தங்களா. நம்ம யூடியூப் சேனல் இப்போ லைக் பண்ணவங்களுக்கும் ஷேர் பண்ணவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இந்த ஞாபக சக்தி எப்படி அதிகப்படுத்துறது, கணக்கு எப்படி ஈஸியாக போடுறது, புக் இருக்குது சொன்னால ஜீனியஸ் தங்களா, அந்த புக்கும் மேஜிக் புக்கும் வேணுங்கிறவங்க நம்ம ஸ்கூல் ஆப்போசிட்டில் இருக்கிற ஸ்கூலுக்கு எதிரில் உள்ள கடையில் வாங்கி படித்து பயன்பெறுங்க. நீங்களும் ஈஸியாக ஜீனியஸ் ஆகுங்க. Thank you genius தங்கங்களா. நீங்கள் லைஃப்பில் எல்லோரும் சூப்பராக வாழ்த்துக்கள் தங்கங்களா.